எதுக்கு Shawarma? பெரியம்மா சின்னம்மா தெரிய மாட்டேங்க, ஆனா Shawarma தெரியுது எல்லா பேருக்கும். நமக்கு வேணும்னா வீட்டுல நல்லா கோழிக்கறி வச்சு சாப்பிடுவோம். வீட்டுல கோழிக்கறி செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு சீரகம் பெருங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி குழம்பு வச்சு கொடுப்பாங்க. ஷவர்மால அது மட்டுமா இருக்கு? கேஎஃப்சின்னு ஒரு நிறுவனம், அவன் சிக்கன் நகட்ஸ் அப்படின்னு போடுறான். முன்னாடில எல்லாம் வந்து ஒரு சின்ன பாக்கெட்ல கொடுத்தா இப்பெல்லாம் பக்கெட்ல விற்கிறானுங்க, குடும்பத்தோடு சாப்பிட்டு சாவுங்கடான்ட்டு. அந்த சிக்கன் நகட்ஸை எடுத்து நீங்க போய் பாத்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட நூத்தி எட்டு ரசாயனங்கள் அதுல சேர்க்கிறான். எதுக்கு வேணும் நமக்கு? கோழி வேணா வீட்டுல அழகா செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி கடைகளில் விற்கக்கூடிய குப்பை உணவுகளை தயவு செய்து குழந்தைகளை எந்த சூழலிலும் வாங்காதீர்கள். அவை அத்தனையும் வணிக கண்ணிகள். எப்படியாவது உங்களை சாப்பிட வைத்து சாப்பிட வைத்து நோயாளியாக்கி களம் முழுக்க உங்களை வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் கொண்டு செல்ல கொண்டு வராங்க. pizza வை விட நம்ம ஆயா சுட்டு தர ஆனியன் ஊத்தப்பம் சிறப்புன்னு சொன்னாங்களா இல்லையா? இப்ப ஆனியன் ஊத்தப்பம் சாப்பிடுவோம், தப்பே இல்லை. காய்கறிகள்லாம் மேல போட்டுங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா போட்டுங்க. நமக்கு எதுக்கு pizza பேர்லயே அசிங்கமா இருக்கு, நாறுது. வேணுமா? வேண்டாம். நம்ம இந்த வயதில் ஆரோக்கியத்தை இறுக்கமா பிடிச்சு உடலை மிகச்சரியாக வைத்துக் கொண்டால் தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு தொழில்நுட்ப மனிதராக வர முடியும். உடலை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள்.